ஓம் நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஏழரை சனி அப்படின்னா எல்லாம் அவரை குறை சொல்றாங்க சனீஸ்வரன். ஏழரை சனியை பொறுத்தளவில் அவர் அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர். ஒருத்தருக்கு ஏழரை சனி வருதுன்னு வச்சுக்கோங்க, மூணு பிரிவில் வரும். ஃபர்ஸ்ட் பிறந்தோடனே வர்றது மங்கு சனி, ரெண்டாவது முப்பது வயசுல வர்றது வந்து பொங்கு சனி, அறுபது வயசுல வர்றது மரண சனி. அப்ப பிறந்தோடனே ஒரு வயசுல வர்றது மங்கு சனி, முப்பது வயசுல வர்றது பொங்கு சனி, அறுபது வயசுல வர்றது மரண சனி. இது என்ன அப்படின்னா எல்லாமே அனுபவத்தை கொடுக்கக்கூடியதுதான். ஏழரை சனின்னு நீங்க பயக்காதீங்க. ஏழரை சனி என்பது மங்கு சனி அப்படிங்கிற அப்படிங்கிறப்ப என்னன்னா சின்ன வயசா இருக்கும், பெரும்பாலும் கல்வியில் தடை வரும், உடல் நலத்தில் பிரச்சனைகள் காட்டும், ஆனால் உயிர் போகாது. அப்ப உடல்நிலை பிரச்சனை காட்டும், கல்வியில தடை காட்டும், அவ்வளவுதானுங்க ஏழரை சனி. மங்கு சனி அப்பாவுடைய முன்னேற்றத்தில் தடைகள் காட்டும், தாத்தா பாட்டி யாராவது வயசானவங்க அவங்களுக்கு ஏதாவது கண்டங்கள் காட்டும், பிணி காட்டும், பேடை காட்டும், கண்டம் காட்டும். இவ்வளவுதான் இந்த மங்கு சனி. மூணே வேலைதான் மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி. இளம் வயசுல வந்தால் கல்வியில் தடை, உடல்நலத்தில் பிரச்சனை, தாத்தா பாட்டிக்கு பிணி பிழை கண்டம், அவ்வளவுதான். ஒரு சிலருக்கு தந்தையின் முன்னேற்றத்தில் தடைகள் காட்டும், அவ்வளவுதான். ஆனா அதுவும் தந்தைக்கு அனுபவத்தை தான் கொடுக்கும். சரியா? அடுத்தது பொங்கு சனி. பொங்கு சனிங்கிறது வந்து முப்பது வயசுல வர்றது. பெரும்பாலும் எந்த ராசியாக இருந்தாலும் பொங்கு சனி அப்படிங்கிறது வந்து நல்லதை தான் செய்யும். இதில் குறிப்பா மேசராசி, கடகராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, இந்த நான்கு ராசிகளும் சனிக்கு பகையான ராசிகள். மேசம் விருச்சகம் செவ்வாயுடைய ராசி, கடகம் சந்திரனுடைய ராசி, சிம்மம் வந்து சூரியனுடைய ராசி. இதெல்லாம் வந்து சனிக்கு பகை. அப்ப இந்த நாலு ராசியில பிறந்தவங்களுக்கு பொங்கு சனியாக வந்தாலும் அவர்களுக்கு அதிகமான நற்பலன்கள் கிடைக்காது. ஆனால் அதிகமான அனுபவத்தை கொடுப்பார். உறுதியா தொழில் வாய்ப்புகளை போராடி பெற வேண்டியது இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் முப்பது வயசுல வேலைக்கு போவாங்க, முப்பது வயசுல கல்யாணம் பண்ணுவாங்க. அப்ப பெரும்பாலும் இந்த பொங்கு சனியில கல்யாணத்தை பண்ணி விட்டுருவார்.
ஒரு சிலருக்கு தொழில லாபத்தை கொடுப்பார். ஒரு சிலருக்கு முன்னேற்றத்துக்கான வழிகள் திறந்து விடும். கண்டிப்பா நடக்கும். இது பொங்கு சனி. அப்ப இந்த நாலு ராசிக்காரங்களுக்கு கெடுதல் இருந்தாலும் நல்லது நடக்கும். மற்ற எட்டு ராசிகளுக்கும் நல்லது நடக்கும், சிலது வேணா கெட்டது நடக்கலாம். ஆனால் பெருமளவு பொங்கு சனி நன்மையை செய்யும். அடுத்தது மரணச்சனி. மரணச்சனிங்கிறது ஒரு அறுபது வயசுக்கு மேலே வர்றது. அது பன்னெண்டு ராசி யாருக்கு வந்தாலும் சரி, உடல்நிலையில் பிரச்சனை காட்டும். அறுபது வயசான பாதிப்பு காட்டும்ல. இன்னைக்கு இருக்க உணவு முறைகள் அந்த மாதிரி இருக்குது. அப்போ அறுபது வயசுக்கு பின்னாடி வர்றது வந்து மரணச்சனி. உடல்நிலையில் பிரச்சனைகள் காட்டும், உடல் உபாதைகள் காட்டும். அது வந்து பெரும்பாலும் ஒரு ஆப்ரேஷன் அளவுக்கு போகும். பெரும்பாலும் கை கால் விளங்காம சிலர் போகும். பெரும்பாலும் நரம்பு பிரச்சனை வரும். பெரும்பாலும் அவங்களுக்கு வந்து உஷ்ணசமான பிரச்சனை, சிலேத்தும நோய்கள் வரும். இதெல்லாம் இந்த அறுபது வயசுக்கு பிறகு வரும். அதுக்கு பேர் மரணச்சனி. அப்ப மரணத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு அந்த மரணம் நேரும். எப்படின்னா அந்த திசா புத்திப்படி இப்போ ஒருத்தர் வந்து திசை அஞ்சுக்குரியவன் ஒன்பதுக்குரிய திசையாக இருந்தால் சனி கொள்ளாது. ஒரு எட்டுக்குரிய திசையாக இருந்தால், மூன்றுக்குரிய திசையாக இருந்தால், அல்லது பன்னிரெண்டுக்குரிய திசையாக இருந்தால், அல்லது ஆறுக்குரிய திசையாக இருந்தால் அந்த காலகட்டத்தில் அந்த மரணச்சனி வரும் பொழுது கண்டிப்பாக கண்டம் காட்டும். இவ்வளவுதாங்க சனி செய்வார். சனி வந்து திட்டம் போட்டு ஒரு வட்டத்தில் நின்னுக்குவார். நம்மளா போய் விழுந்துருவோம். விழுந்து போட்டு கடைசியில் அவர் செஞ்சார் அவர் செஞ்சார் சொல்லுவாங்க. அப்ப ஏழரை சனி, மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி என்ற அடிப்படையில் அனுபவத்தை கொடுக்கும். இது பிறந்தப்ப வர்றது மங்கு சனி, முப்பது வயசுக்கு பிறகு வர்றது பொங்கு சனி, ஒரு அறுபது வயசுக்கு பிறகு மரண சனி. இதில் எல்லாமே உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள திசையை பொறுத்து உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ நடத்துவார். அதில் சனியை குறை சொல்லாதீர்கள். நன்றி, வணக்கம். ஓம் சனி பகவா போற்றி.